Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, நீ அறியாத ஒன்றை இப்பொழுது உன்னிடம் சேர்க்க வந்திருக்கிறேன். உனக்கு தெரியாத விஷயங்கள் பல, உனக்கு தெரியாத விஷயங்கள் பல உன் துணையின் இல்லத்தில் நடந்துவிட்டது. நீ ஒரு புறமும் உன் துணை ஒரு புறமும் இருந்து கொண்டு ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளாமல் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாமல் அவரவர் பாதையை தனியே நடந்து கொண்டு இருக்கின்றீர்கள். உனது பாதை வேறாகவும் உன் துணையின் பாதை வேறாகவும் இருந்து வருகிறது. இந்த இரண்டு பாதைகளையுமே ஒன்று சேர்க்கத்தான் உன் சாயப்பா நான் போராடி வருகிறேன். உன் துணையின் இல்லத்தில் அமைதியாக இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் முகம் கொடுத்து கூட பேச முடியாமல் சூழ்நிலையில் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க முடியாமலும் ஒரே இல்லத்தில் தனித்தனியாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் இல்லத்தில் இப்பொழுது அமைதியான சூழல் இல்லை. பெரும் புயலாக ஒரு பிரச்சனை ஆட்டமாடிக்கொண்டு இருக்கிறது. அந்த பிரச்சனை அவர் இல்லத்தில் ஓயப் போவது இல்லை, அவர்கள் நிம்மதியாக வாழப்போவதும் இல்லை என்ற சூழல் அங்கு நிலவி வருகிறது. இதுபோல் சூழல் அவர்களுக்கு ஏன் வந்தது, இந்த நிலைமைக்கு ஏன் அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்று நான் புதிதாக உனக்கு சொல்ல போவதில்லை. அவர்கள் செய்த வினை இன்று அவர்களே அறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவர்களின் நிலை. உன் துணையை பிரித்து வேடிக்கை பார்த்து எங்கோ தனியாக பிரித்து வேடிக்கை பார்த்து எங்கோ தனியே தள்ளிவிட்ட உன்னை அவர்கள் எத்தனை வேதனைப்படுத்தி இருப்பார்கள். இப்பொழுது ஒரே இடத்தில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளாமலும் ஒருவர் ஒருவர் பேசிக் கொள்ளாமலும் நீ எங்கோ இருந்து அனுபவிக்கும் வேதனையை ஒரே இல்லத்தில் அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். உன் துணை எவரிடமும் முகம் கொடுத்து பேசுவதில்லை. ஒருவருக்கொருவர் இப்படித்தான் அங்கு வாழ்ந்து வரும் சூழ்நிலையில் வந்துவிட்டது. பெரும் அமைதி இப்பொழுது அங்கு நிலவி வருகிறது. அவர்களின் நிம்மதி போய்விட்டது, அவர்களின் சந்தோஷங்கள் போய்விட்டது. உன்னை பார்த்து கை கொட்டி சிரித்த அவர்கள் கைகள் கொட்டும் அளவு அவர்கள் நிலை இல்லை. அவர்களை நினைத்து வ வருந்தவே அவர்களுக்கு நேரம் பத்தாது போல இருக்கிறது. கூடிய விரைவில் உன் துணை அவர்களை வெறுத்துவிட்டு உன்னை தேடி வரப்போகிறார். கட்டாயம் உன் துணை உன்னை தேடி அமைதியாகவும் நிம்மதியாகவும் உன்னை தேடி அவர் வரும் நிலை வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை பெற்றுக்கொள். இதைவிட உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்காது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.